இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் பின்பாகம். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கலற்றி போடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் என்று கர்த்தர் மோசேயோடே சொல்லியிருந்தார். நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கலற்றி போடுங்கள். இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்கிறார்கள் அப்படி என்றால், மோசே சீனாய் மலைக்கு ஏறி போயிருக்கிறான் தேவனோடு பேசுவதற்காக. அவன் இறங்கி வருகிறதற்கு கொஞ்சம் தாமதிக்குது. இந்த நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மோசே இறங்கி வர தாமதமாகிறது, அதனால் நாங்கள் எங்களுக்குள்ளாக ஒரு தெய்வத்தை உண்டாக்குவோம் என்று சொல்லி தங்களுடைய நகைகள் எல்லாம் கலற்றி கொடுக்கிறாங்க ஆரோன்கிட்ட. இந்த நகைகள் எல்லாம் கலற்றி கொடுத்து ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்குகிறார்கள், ஒரு விக்கிரகத்தை உருவாக்குகிறார்கள். இதன் நிமித்தமாக தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல வருகிறது. அப்போ தேவன் ஏன் ஆபரணங்களை கலற்றி போட சொல்கிறார் இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்ட? இவர்களுடைய நம்பிக்கை எப்பொழுது எங்க இருக்குது? தங்களுடைய ஆபரணங்களை வைத்து ஒரு விக்கிரகத்தை உருவாக்கினால் அந்த விக்கிரகம் எங்களை வழி நடத்தும். அவர்களுடைய உள்ளார்ந்த இருதயத்தில் இருக்கிற அந்த எண்ணம். அப்போ அந்த எண்ணம் மறுபடியும் அவர்களுக்குள்ளாக உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் சொல்கிறார், ஆபரணங்களை கலற்றி போடு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த ஆபரணங்களை நாம் கலற்றி போட வேண்டும்? இன்னைக்கு கர்த்தரை விட்டு விலகுகிற, அதாவது கர்த்தர் மேல் மாத்திரம் நம்பிக்கையை வைக்காமல் வேற என்னென்ன காரியங்களில் நாம நம்பிக்கையை வைத்திருக்கிறோமோ அத்தனை ஆபரணங்களையும் கர்த்தர் இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையை விட்டு கலற்றி போட சொல்லுகிறார். அந்த ஆபரணங்கள் வேண்டாம். நீ என்னை விட மற்றவர்களை மேல் நம்பிக்கை வைக்கிறாயா? அந்த ஆபரணத்தை கலற்றி போடு. நீ என்னை விட உன்னுடைய ஞானத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறாயா? அதை நீ கலற்றி போடு. என்னை விட என்னை விட என்னை விட நீ என்னென்ன காரியங்களெல்லாம் உன்னுடைய உள்ளான இருதயத்துல ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அந்த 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 ஆபரணத்தை கலத்தி போட்டிருப்பா அப்படின்னு இந்த வார்த்தையோடு கூட கர்த்தர் நம்மிடத்துல பேசுகிறார். Praise the Lord. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மை வழி நடத்த ஆயத்தமாக இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில போய் கொண்டிருந்தாலும் அவரால் உங்களை வழி நடத்த முடியும். நீங்க எத்தனை விதமான தேவைகளின் மத்தியில கடந்து போய் கொண்டிருந்தாலும் உங்கள் தேவைகளை அவரால் சந்திக்க முடியும். நீங்க எத்தனை விதமான சரீர பாடுகள் நிமித்தமாக கடந்து போனாலும் உங்களுடைய சரீரத்தில் ஒரு சுகத்தை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும்.
ஆனா இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? இல்ல அவரை விட்டு விலகுகிற மற்ற காரியங்களான மற்ற மனிதர்கள் மேல் நம்பிக்கை, மற்ற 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 அதாவது ஆண்டவரை விட்டு எந்தெந்த காரியத்தில் மேலெல்லாம் நம்ம நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அத்தனை காரியத்தையும் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை விட்டு நம்ம விலக்குவோம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless.